நாங்க சிங்களம் தான்.
ஓ
ஆனா
நாங்கள் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில்
முல்லத்தீவு நல்லம்.
நல்ல ஊர்.
அந்த காலத்திலிருந்து எங்களுக்கு நல்லம் தான். நாங்க மீன் தொழில் கொக்கிலாயில இருக்கிற எல்லாம் எங்களோட சொந்தக்காரங்க தான், வேற யாரும் இல்லை.
எத்தனை வருஷம்? அது சரி, சூப்பர். இப்படியே போயிட்டு நான் மட்டக்குழிக்கு போக போகிறேன். அண்ணா மட்டக்குழிக்கு அங்கே பஸ் எடுக்கலாம்.
இருக்கு ப்ரோ, துருவா இருக்கு. அங்க நீங்க நில்லுங்க வரோம்.
இதுலையோ?
ஆ, அங்க இருந்து இங்கிட்டு வரும்.
ஆ சுருவத்தில். ஆ அங்கே அங்கே சரியா.
அங்கிட்டால
சரி, சி பீச் ரோட். சின்ன கன்வென்ட் போல, Saint Thomas church, Visakha L K. இப்போ நான் வந்து செட்டி தெரு, அதாவது நகைக்கடைகள் இருக்கிற சி ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டேன். சி ஸ்ட்ரீட் கடற்கரையோரம் இருக்க தெரு, கடல் தெரு. ஒன் வே அந்த நாங்கள் நடந்து போகிறார்கள் போகலாம், பாத யாத்திரிகள் போகலாம், வாகனத்தில் போகிறாங்க போக முடியாது. இங்கே பாருங்க, எல்லா கடையில மடிச்சு போடணும், பூட்டி போடணும். தேங்காய் கடை, சின்ன சின்ன காளி கோவில் இருக்குது. ஏதோ கூடுதலாக நகை கடைகள்லாம். சி ஸ்ட்ரீட் கோவில் நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்க இந்த இடங்கள். இல்லாட்டி சும்மா ரெஸ்டாரண்ட்டோ தெரியல. ஃபிஷ் டைம், மட்டன்லாம், சிக்கன், என்ன மச்ச சாப்பாடை விட மரக்கறி சாப்பாடு தானே விலை கூடவா இருக்குது. இலங்கையில் பில்லுக்கு வந்த பிறகு அவன் கொப்பி பேப்பரை எடுத்து கிழிச்சு தாராங்க பாருங்க. பில்லுக்காக அவங்களோட பேர் போட்டு பில் வராதோ. நானூற்றம்பது ரூபா இந்த சாப்பாடு. இங்கே இருந்து நான் இப்போ எங்கே போகிறேன்னா மட்டக்குழியன்னு சொல்கிற தமிழாக்கள் இருக்கிற இடம் மட்டக்குழிய பனை மரம். இப்போ காக்கை தீவால போய் கொண்டிருக்கிறோம்.
பள்ளிவாசல். இங்கே நிறைய காகம் இருக்குதாம், அதால தான் இங்கே வந்து குரோவாயில வந்து இதுக்கு பேர் வந்தது. போய் போய் பார்ப்போம். இதான் பஸ் ஸ்டாண்டோ ஸ்டேடியம். இதுக்குள்ள வந்து நிறைய தமிழாக்கள், தமிழ் பேசுகிற மக்கள் நிறைய பேர் வசிக்கணும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு கடைகள் எல்லாம் போட்டு பாருங்க. பூட்டி சர்ச் இதுக்குள்ளுக்கெல்லாம் இருக்கும் வீடுகள். போகணும் கடற்கரைக்கு. இன்றைக்கு சந்தை போல மேலே. இல்லை இல்லை ஸ்டேடியம். அலுத் அலுத் மாவட்ட ரோட் மட்டக்குளிய. நானும் கனகாலம் வந்து இந்த இடத்துக்கு வரணும்னு யோசிச்சினான். இன்றைக்கு தான் எனக்கு நேரம் வந்தது. பப்ளிக் மார்க்கெட் இது உள்ளுக்கு சந்தை தான். அப்போ உள்ளுக்கு ஸ்டேடியம் மாதிரி செய்து வச்சுக்காங்க, தெரியல. இதோ பாருங்க, மெகா சேலம். இந்த கடை இந்தியாவில் இருக்குது, மெகா டெக்ஸ்டைல் உடுப்பு அது ஆஃபர்கள் போட்டு வச்சு விற்கணும். இந்தியாவில் பழக்கடை பாருங்க. மட்டன் சிக்கன் ஆட்டு இறைச்சி கோழி இறைச்சி அந்த கடைகள். ஸ்ரீவிகார் இந்தியன் குசைன் ரெட் மூன். இந்த அங்கே இருக்குதான்னு தெரியல. பீச் இஞ்சாலி பக்கமும் அங்காளி பக்கமும் எப்போ தான் பார்த்து போகணும். அங்கே நேரம் நேர்தான கடற்கரை கேட்போம். பீச் பார்க் ரோட், இதுதான் பீச் போல. தாத்தா பீச் அங்கே இருக்கு. பீச் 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 இது எங்கே போகுது?
இந்த பீச் இது காக்கதீவு.
இங்கே காக்கதீவோ?
இது காக்கதீவு.
காக்கதீவு நல்லா இருக்குமோ?
நாங்கள் செஞ்ச விட தான் பீச் அங்கே பாருங்க.
விளங்குற?
போலீஸில் நாங்கள் செஞ்ச இடம் தான்.
ஆ
ஆ ஐம்பது வருஷமாகுது.
ஐம்பது வருஷம்
ஆ அறுபது வருஷம் இருந்து.
அறுபது வருஷமா தாத்தா சொல்கிறார். போய் பார்ப்போம். அடப்பாவியில் அங்கே தொங்கல்ல இருக்குது. சிறுவர்கள் சைக்கிள் ஓடினோம் பாருங்க.
මේක අල්ලන්නේ දෙකම වැඩ කරනවා.
கராஜ்
එතකොට බයික් එක ස්ලෝ වෙනවා. ඒ ස්ලෝ වුණාට පස්සේ අපි ළඟට ගිහිල්ලා නතර වෙන්නේ නතර වෙන්න ඕනේ.
ரோட்டு வேறு நடக்குதோ. மட்டக்குழிய இது பெற வர பாருங்கன்னு பார்த்தா கலைங்கான இல்லை, பெருசாக ஒருத்தரும் இல்லை, என்னன்னு தெரியலை. மிருதங்க வகுப்புகள் ரோட்டில் நாய் நிற்கிது, பாஞ்சு கடிச்சாலும் தெரியா. இந்த கடையில் குளிர்பானம் வேண்டி குடிச்சிட்டு இப்போ நான் அஞ்சாறு பக்கம் போக போகிறோம். பீச் அடிக்கு போய் பார்ப்போம். கழிவு நீர் ஒரு பாருங்க, மணக்குது இந்த இடத்துல. சேறு இது என்ன சாக்கடை துப்புரவு செய்யணும் போல, என்ன நடக்குதுன்னு தெரியல. இது அங்கே போகணுமா பீச்சுக்கு? கிட்டாண்டு தான் போட்டு தான் சரியான தூரமாக இருக்கு. எல்லாம் கொட்டுப்படுது பாருங்க. சாக்கடை கழிவு நீர் எடுக்கிறதுக்கு செய்யணும் பாருங்க. மட்டக்குழிய பீச் அடிக்கு போனால் தான் நல்லா இருக்கும். சீ ஃபிஷ் பின்னரம் போல போனால் இன்னும் நல்லா இருக்கும். கடையில் இருக்கும் தெரியல, இருந்தாலும் கோல் ஃபேஸுக்கு இணையாக வராது. காத்துன்ற சத்தம் தான் கூட கேட்குது. ஆக்கா காணையில் ரோட்டில் குரோவாயில காக்கை தீவு அங்கேயும் இருக்குது காக்கை தீவுன்னு சொல்லி அங்கே யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது. காம்பார இடமெல்லாம் காக்கை தீவு. ஆனால் காதுன்ற எச்சத்தை காணையில் ரோட்டில் பாருங்க. அம்மா வெஜிடபிள் நிறைய இடத்துல அம்மா கடையன் இருக்குது. கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இது வந்து முதலாவது ஒழுங்கை. இந்த வீட்டுட்ட அமைப்புகளை பாருங்க. ஒரு குடும்பத்தின வீடு தான். ரெண்டாவது ஒழுங்கை. எங்க இது பீச்சை தேடுறேன் தேடுறேன் கிடைக்குது இல்லையே. Register Colombo division.
பரவாயில்ல, இந்த இடத்த பாருங்க, நல்ல சுத்தமா இருக்கு. நாலாவது ஒழுங்கை, அங்கால ஆறாவது ஒழுங்கை. இது என்ன இதுல நாலு, அஞ்சாவது காணையில ஆறாவது இருக்கு. பன்சல பள்ளிவாசல் ஒழுங்கை. இவங்க இதுக்குள்ள இருக்க மலை சேரல், சேரலும் இல்லை, அப்பப்ப அப்பப்ப விட்டு விட்டு. பூனாய் கோளாறு குமார். அடப்பாவியலா, இன்றைக்கு போகிற வீடியோ எடுத்து வரேன் நான். இந்தா வந்துட்டு பீச். ஒருத்தர வீடுகள் இருக்குது இதில். தட்சாயினி ராஜ் பிரகாஷ் சட்டத்தரணியா. சீஃபாம் உங்களுக்கு ஏதோ கடல் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலை ஏதோ இருக்கு போல. அன்னை சீ ஃபுட்டோ யாழ்ப்பாணத்தில் இது வர பாருங்க, குட்டி யாழ்ப்பாணம். நாவாந்துறை நோட் jaffna. நாவாந்துறை இதுக்கும் தொடர்பு இருக்கு போல. சுகத் இவன் வந்து எங்களோட ஊரில் இருக்கு பக்கத்தில் அந்த அட்டை பண்ணை. அன்னை சீ ஃபுட் எல்லாம் சேர்ந்து செய்யணும் போல. இந்த போலீஸ் ஸ்டேஷன். இதான் வந்து குரோல் ஐலண்ட் பார்க் பாருங்க, காக்கை தீவு பார்க் பூங்கா. இங்கேருந்து பார்த்தா ஹார்பர் தெரியும், துறைமுகம். மழை தூடுது, லேசான மழை, சேரல் மழைன்னு சொல்லலாம். கொஞ்சம் நேரத்தால போய் பார்ப்போம். இந்தா பாருங்க காகம் உங்களுக்கு நேரவே கூடு கட்டி இருக்குது. இங்கே பாருங்க வந்துட்டோம் கிட்டத்தட்ட. காக்கூடு எத்தனை காக்கூடு இருக்கு. இந்த அங்கதான் வந்து கடற்கரை இருக்கு, போய் பார்ப்போம். ஐஸ்கிரீம் கடை அது இது எல்லாமே இருக்கு.
இந்தா பாருங்க, இந்த பாருங்க, அங்கால வந்து கொழும்பு துறைமுகம், துறைமுக நகரம். ஆனால் அந்த தண்ணி இந்த நிறம் வந்து மாறி கிடக்கு. நல்லா தான் இருக்கு இந்த இடம். குட்டி பூங்கா மாதிரி செய்து வச்சுக்கணும். சதுப்பு நிலக்காடு இருக்கு, லோட்டஸ் டவர் எல்லாம் தெரியுது இங்க இருந்து பார்க்க. வாசல்ல தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு வடிவா இருக்குது. காக்கே பார்த்தீங்களா, உனக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க, இந்த பேர்ல ஒரு ஊர். என்ன இந்த குப்பையில எல்லாம் இங்க இருந்து வருதுன்னு தெரியல. இங்க வாங்க, குப்பையில எல்லாம் கொட்டி வச்சுக்கணும். அந்த பக்கம் இருக்கு பாருங்க. என்ன எல்லாம் மேல அல்லையா பாருங்க. இந்த சேத்து தண்ணி சேறு அடிக்கிற மாதிரி தான் கிடக்குது. என்னது இந்த சேத்து தண்ணி வந்து மழை பெய்தத்தால எப்படியோ தெரியல. இந்த தண்ணியில நிறத்தை பாத்தீங்கன்னா குப்பை எல்லாம் போய் சேர்ந்து கரை ஒதுங்கி இருக்குது. கடல் வந்து தென்னை எப்படி பூமி வந்து தென்னை சுத்தப்படுத்துற மாதிரி கடலும் வந்து கடலுக்குள்ளுக்கு இருக்க பிளாஸ்டிக் அது அது கரையில தள்ளும் பாருங்க. எல்லாம் இயற்கையின் விதி. இங்க அங்கால என்ன தெரியல, அங்கால குளிக்கிறதுக்கு செய்து வச்சுக்கிட்டோம். ஆனா இந்த தண்ணிக்கு அப்படி அலை கூடின தண்ணி போல. சரி, இப்படியே போய் வந்த இடத்துல போய் நின்றுட்டு சிறுவர்கள் ஃபுட்பால் விளையாடினோம். இங்கால பக்கம் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். சிறுவர் பூங்கா மாதிரி கிடக்கு. இதோ பாருங்க, பாருங்க, சிறுவர்கள் எல்லாம் நாய் குறைக்குது. சிறுவர்கள் எல்லாம் Diwali கொண்டாட வந்திருக்கணும். ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க.
அம்மாட ஊருக்கு இல்ல, அவங்க அந்த போந்தே தானே கந்தூருக்கும் இல்ல.
மழை பெய்யுது. ஓ
அப்படியே அங்க இருந்துட்டு இங்க இருந்துட்டு நீர் கொழப்புல இருந்துட்டு அங்கே இங்க இருந்துட்டு நீர் கொழப்புல தான் வர.
அண்ணே கொக்குலாயம். இப்போ நான் இங்க இருந்து காளி கோயில், பிள்ளையார் கோயில் தானே, மகா காளியம்மன் கோயில், மகா காளியம்மன் கோயில்.
இங்கயா? ஆ ஆ ஆ நீங்க நீங்க கொக்கலை பக்கம் தெரியுமா?
அதடி இப்போ தான் போயிட்டோம். நான் போனது இல்லை, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆனா பஸ் வருவே தானே அங்க இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து பெருக்கிற காலத்துல.
நாங்க சின்ன பிள்ளை, பத்து வயசு இருக்கும்.
அப்படியா?
அப்ப எங்களுக்கு தெரியும்.
இப்ப பதினஞ்சு வருஷம் பதிமூணு வருஷம்
எங்களுக்கு அப்பேக்க ஏது பொம்மண்டா என்னன்னு தெரியா, ஒன்றும் தெரியா.
அந்த வயசுல எல்லாம் எடுத்தே தானே பிரபாகரன்.
நாங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துல இல்ல, அப்பேக்கே இல்ல,
யாழ்ப்பாணத்துல இருந்து கிளிநொச்சிக்கு ரோட் ரோட் என்ன ரோட் ஒன்று இருக்குதானே வர.
இங்கால வந்துட்டாங்க. ஓ ரோட்டில் எல்லாம் ஏ நைன் பிளாக்.
ஆனா கிளிநொச்சிக்கு கிளிநொச்சிக்கு வர ஏழு அங்க யாழ்ப்பாணத்துல இருக்கு.
ஓ அது வர முடியும்.
அது ஒன்று இருக்குது அங்க இருக்கு.
நாங்க பயத்துல வரையில, ஏது நடக்குமே எது நடக்குமோன்னு தெரியாது. அப்ப அப்ப இங்க குடும்பமே ஃபேமிலி எல்லாம் இங்கேயோ?
ஆ இப்ப இருக்கிற அங்க கொக்கலா இல்ல தங்கச்சி.
ஓ அப்ப ஆட்டோ?
நான் ஆட்டோ ஓட்டு தான் இருக்கிறேன். அவங்க மீன் தொழில் செய்யறாங்க. தங்கச்சி நாலு பேர் இருக்கு, தம்பி இருக்கிறேன், அக்கா ஒன்று இருக்கிறேன்.
ஓ
அங்க புல்முடையில இருக்கிற எங்கட காணி ஒன்று நாலரை ஏக்கர் புல்முடை தெரிந்தானே வெங்கோ பக்கம் போற ரோடு.
சூப்பர். புல்மோட்டையா? ஓ கேள்விப்பட்ட நான் கோயில் அடி கிட்ட வந்துட்டோம்.
முளைச்சு ஆமி முளைச்சு ஆமி கேம்புக்கு செட்டுக்கு முன்னால தான் போறேன்.
இந்த அதே கோவில். ஆ கோகுலாய் அது சரி.
கொக்கலாய்.
பாருங்க, முல்லைத்தீவுல இருந்து இங்க வந்திருந்து ஆட்டோ ஓடுறாரு ஐயா. அங்கே தான் ஆட்டோவில் வருவீங்க?
ஆ ஆட்டோலயே போறேன், பஸ்லயே போறேன்.
ஓப்பா எவ்வளோ தூரம். இதான் கோயில் பூட்டி கிடக்கு. கொஞ்சம் இது நாலரைக்கு தான் திறக்கும் என்ன?
இதுல போடுவா, அந்த கோவில் கிட்ட போடுவா, எங்க போடுவேன்
எது காளி கோவில் இது
அந்த இருக்கு அதுல இது சிவன்.
எல்லாம் பக்கம் அங்கேயே விடுங்க. காளி கோயில்ல அதுதான் வந்துடுறாங்க. அதுல எல்லாம் வேற வேற பேர்ல இருக்கு.
இதுதான் அங்கே இருந்து இருக்கேலு, அங்கே போயிட்டு இருக்கேலு.
இதுல நிப்பாட்டி விடுங்க. சரி, இதுல நிப்பாட்டு.
இதுதான் கோவில்னா இதாலே இருக்கு கோவில் ஒன்று.
ஆ சரியா, நல்லா தமிழ் கதைக்கிறீங்க.
இதுல இதுல கொஞ்சம் போயிட்டு உட்கார்ந்து கொண்டு இருந்துட்டு வரேன்.
அப்புறம் கோயில் துறக்க போகலாம் என்ன? ஓ
இதுல இறங்க இயலும், இதுல போயிட்டு இருக்க இயலும்.
சரி சரி. அண்ணா வந்து முல்லைத்தீவுல இருந்து இங்க வந்திருக்கா பாருங்க. கொக்குலாய் கொக்குலாய் எப்படி முல்லைத்தீவு?
கொக்கலா இல்லை, கொக்கலா இல்லை. ஆ முள்ள முள்ளத்தீவு நல்லம்.
முல்லைத்தீவு நல்ல ஊர்.
அந்த காலத்திலிருந்து எங்களுக்கு நல்லம் தான். நாங்க மீன் தொழில் தான் செஞ்சாங்க.
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்
நாங்க சின்ன காலத்திலிருந்து அங்கே தான்.
பிறந்த எல்லாம் வாங்க.
எங்கட அப்பாவும் அங்கே தான், அப்பாட அப்பா தான் தேடி கொண்டு இருக்க. நாங்கள் சிங்களம் தான்.
ஓ
ஆனால் அங்கே மீன் தொழிலுக்கு எங்கட அப்பா அப்பாட அப்பா போயிட்டு, எங்கட அப்பாவும் சின்ன காலத்தில் அங்கே போயிட்டு, நாங்களும் அங்கே போகிறோம்.
அப்படியே போயிட்டு
எங்கட அம்மாட ஒரு குழம்பு மட்டக்குழி,
கொழும்பு மட்டக்குழி. நல்லா தமிழ் கதைக்கிறீங்க.
அம்மாட ஒரு குழம்பு, அப்பாட ஒரு நீர் குழம்பு.
ஆ
நாங்கள் சின்ன காலம் இருந்து அங்கேயும் இருந்தே இங்கேயும் இருந்தே
அப்ப முல்லைத்தீவுல அந்த காலத்துல வந்து தமிழாக்கள் சிங்களாக்கள் அப்படி எல்லாம் பிரச்சனை இருந்தது இல்லை.
ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனை வருவே ஹர்த்தால் என்று அது பெரிய பெரிய ஆக்கள் சேர்ந்துட்டு, தமிழாக்களும் சிங்களாக்களும் சேர்ந்துட்டு அது அவங்க கஜ்ஜாங்கொட்டை நாங்கள் கழுட்டு கொண்டு ஓடுறே சோளாங்க அது இது.
எல்லாம் சமாளிச்சு உண் ஃபன்.
அவங்க வந்துட்டு எங்கட அம்மாவுக்கு அப்பாவுக்கு சொல்லிட்டு கர எங்கட கரவாடு மீன் அது இது
அது சரி. உங்களோட தமிழ்ல எவ்வளோங்குது நல்லா பழகி இருக்கிறீங்களா ஆக்களோட எல்லாம்?
அவங்க அம்மாவுக்கு சொல்லிட்டு அப்பாவுக்கு சொல்லிட்டு அவங்க கரவாடு அது இது எடுத்துக்கொண்டு எங்கட வீட்டு வீட்டு பக்கம் வந்துட்டு எடுத்துக்கொண்டு போகிறேன்.
ஓ
ஆனால் நல்லா சமக்கியா இருந்தேன் அவங்க சிங்களாக்கள் தமிழாக்கள்.
சரி சரி தெரியும் தெரியும் முழங்குது உங்களோட கூட
இப்போ தாங்க எல்லாம் பிரச்சனை.
அரசியல்.
இப்போ காலம் தானே இருக்கிறேன்.
ஆ
ஆ எங்கட காணி ஒன்று இருக்கிறேன், புல்முடியில் நாலரை ஏக்கர் ஒருத்தன் பிடிச்சி கொண்டு இருக்கிறேன் அறவாசி.
ஓ ஐயோ.
ஆனால் நாங்கள் கச்சேரி போயிட்டு ட்ரிங்கொக்க போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அவங்க அவங்க எங்கட காணிக்கு அவங்க வழக்கு போட்டு இருக்கிறேன்.
ஆ பேர் பதிவு யாரும் இல்லை உங்களோட தானே?
எங்கட பேர் எங்கட அப்பாட பேர் அரு எனக்கு நாலு வயசு எங்கட அப்பா அந்த காணி எடுத்து போடக்குள்ள.
ஆ ஓ இப்படி நிறைய நடக்குது எல்லாம் அங்க.
தங்கச்சி நாலு பேர் இருக்கிறேன் அங்க, அக்கா ஒன்று இருக்கிறேன், தம்பி இருக்கிறேன்.
ஆ ஓ
அங்கே மீன் தொழில் தான் சரி.
ஓ நம்ம அண்ணன்.
கொக்கிலாயில இருக்கிற எல்லாம் எங்கட சொந்தக்காரங்க தான், வேற யாரும் இல்லை.
அது சரி, சூப்பர். ஆ
இதுல பெரிய ஹார்ட்வேர் ஒன்று போட்டு கொண்டு இருக்கிறேன் அமணன் என்று.
ஓ சூப்பர். அமணன் நல்லா தமிழ் கதைக்கிறீங்க, வாழ்த்துக்களா.
சரி போயிட்டு வாரே.
பாத்தீங்களே கொக்குலாயிலேருந்து வந்திருக்கிறார். அதுக்கு நிறைய கோயில் இருக்குது. இந்த கோயில் அடியில் இருக்கிற இந்த ஒழுங்கை பாருங்க எப்படி இருக்காண்டு. இதுல ஒரு விஷ்ணு கோயில் இருக்காம். மகாவிஷ்ணு கோவில். இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் இந்தியா வம்சாவளி ஆக்கள், அதாவது இந்தியா வம்சாவளி தமிழர்கள், எல்லாரும் தமிழர்களா அவைகளுக்குரிய கோயிலா இருக்கணும். எதுக்கு நான் பிரிச்சு சொல்லல, காரணம் என்னன்னு சொன்னா கூடுதலாக அந்த பிரிட்டிஷ் காலத்துல வந்தார்கள், அதுக்கு முதல் வந்தார்கள் அப்படி என்று பிறம். வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. இந்தா உள்ளுக்கு போயிடலாம். வெஸ்ட் சென்ட் ஜேம்ஸ் சூரசமுகம்.